ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணி சார்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
இறையருள் குருவருள் நலமா இருக்கேன்.
சிறப்பு சிறப்புங்க ஐயா. ஐயா நம்ம ஒவ்வொரு ராசிக்கான விரிவான பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் மித்ரா டிவிக்காக. அதுல வந்து நம்ம பார்க்கக்கூடிய இன்னைக்கு ராசி பார்த்தீங்கன்னா கும்ப ராசி. ஸோ அதை பத்தி உங்களோட இது புரிதலா கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாங்க. மித்ரா டிவி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். கும்பம் காலச்சக்கரத்திற்கு பதினோராவது இடம், பாதகமும் கூட.
பதினோராம். ம்
யார் கும்பத்துல பிறந்தாலும் சரி, ஒரு வீழ்ச்சியை சந்திக்காம ஒரு லாபத்தை இழக்காம மேல வர முடியாது. இது ஜென்ரல் கான்செப்ட். கும்பம் சனியினுடைய வீடு. அந்த கும்ப வீட்டுல என்ன ஒரு அதிசயம்னா, எந்த கிரகமும் அங்க உச்சம் கிடையாது, நீச்சமும் கிடையாது.
ம்
சனி மட்டும் ஆட்சி பெறுவார், மூலத்திரிகோணம் பெறுவார்.
ம்
சனிக்கு அங்க ஒரு பவர். அது சனியினுடைய வீடு, அது ரொம்ப பவர்ஃபுல். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம் அவிட்டம், கும்பம் சதயம், ராகு, பூரட்டாதி குரு, மூணு நட்சத்திரம் கலந்துருக்கு. குரு, ராகு, சனி. கும்பராசியில யாரு பிறந்தாலும் அவர்களுக்கு குழந்தை சார்ந்த ஒரு மனக்கவலை, ஒரு பிரச்சனை, நெருக்கடி உண்டு. கும்பம் வந்து கோபுரம், கோபுரம் கும்பம், கருவறை சிம்மம்.
ம் ம் கும்பம், சிம்மம்.
கோபுரம் கருவறை ஆ இதுதான் நம்ம ஜ தேவ பிரசன்னம் பார்க்கும்போது சொல்லுவோம்.
ம்
இந்த கோயில்களுக்கு பிரசன்னம் பார்க்கும்போது சொல்லுவோம். மடப்பள்ளி நாலாம் இடம், வாகனம் நாலாம் இடம்.
ம்
கோயில் இருக்குமில்ல வாகனம், அதெல்லாம் நாலாம் இடம்.
ஆமா ஆமாங்க ஐயா.
கோயிலில் வச்சிருக்கிற உண்டியில் வருமானம் இருக்குல்ல, அது ரெண்டாம் இடம்.
ம்
கோயில் தர்மகர்த்தம் ஒன்பதாம் இடம். கடைசியாக ஃபைனலாக வந்து கும்பாபிஷேகம் பண்ணி முடிக்கிற இடம் பன்னெண்டாம் இடம். இப்படி நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி கும்பம் வந்து ஒரு ஆன்மீக ராசி, ஜோதிட ராசி, சாஸ்திர ராசி.
ம்
இப்ப கும்பராசியில யாராவது பிறந்திருக்கீங்க, கும்ப லக்னத்துல யாராவது பிறந்திருக்கீங்கன்னு வைங்க, அவங்க வீட்டுல குடும்பத்துல யாராவது பார்த்தீங்கன்னா கை வைத்தியம் பார்த்தவங்க, இந்த விபூதி மந்திரிச்சு கொடுத்தவங்க, கோயில் பூஜை பண்ணவங்க, கோயில் கட்டினவங்க, கோயிலுக்காக தன்னை அர்ப்பணிச்சவங்க, அதே போல கோயிலுக்கு நான் ஏதாவது டொனேட் பண்ணுன்னு சொன்னவங்க, இடம் வீடு இடம் தானம் பண்ணுன்னு சொன்னவங்க, அதே போல கோயிலுக்காக நிறைய செலவழிச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்றவங்க எல்லாம் கும்பத்தில் இருப்பாங்க.
ம் கண்டிப்பாங்க. நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைதாங்க.
ஆமா,
ஆனா மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இந்த விரதம் பிடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் கும்பத்துல பண்ணுவாங்க. வீட்டுல வந்து பெண்களா இருந்தா வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி கோலம் போட்டு தீபம் ஏத்தி சுத்தபத்தமா வச்சிருந்து, நோம்பி நொடி வந்தா வலிச்சு விட்டு சாணம் போட்டு வலிப்பாங்கல்ல, அதெல்லாம் பண்ணி கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் ஆமாங்க.
கும்பத்துக்கு வந்து அது பிடிக்கும். கும்பத்துக்கு இந்த ஆன்மீகம் மட்டும் இல்லைன்னா மனநோயாளியா மாறிடுவாங்க.
ம்
கும்பத்துக்கு வந்து குல தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், பிடிச்ச தெய்வத்தை கும்பிடுறேன், இஷ்ட தெய்வத்தை கும்பிடு, எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
நம்ம ட்ரெடிஷ்னல் நல்லா கெட்டியா புடிச்சுக்குவாங்க ஐயா. அது.
ரொம்ப ஒரு அற்புதம் கும்பம். அப்படிப்பட்ட ராசியை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கணும். ராசிநாதன் சனி, அவரே விரையாதிபதி ஆகிறார்.
ம்.
அப்ப இவங்க ஒரு பொருளாதாரத்தை இழந்து ஒரு வியாதியை சம்பாரிச்சு ஒரு வியாதிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து மருந்து மாத்திரை எடுத்து மேலே வருவாங்க, உயர வருவாங்க. கும்பராசியில பிறந்தவங்க. கும்பராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவே சிறப்பில்லை கும்பத்துக்கு. என்னைக்கு இருந்தாலும் அது ஒரு மைனஸ் தான்.
எதனால இது?
அதான் காலச்சக்கரத்துக்கு பதினோராம் இடம், அது அண்ணன் அக்கா.
ம். ம்.
இளைய சகோதரங்கிற இடத்துல மூணாம் இடத்துல போய் தான் லக்னாதிபதி நீசமாகறான் ராசிநாதன்.
ம்.
அப்ப இளையவங்களாலையும் புண்ணியம் இல்லை, மூத்தவங்களாலையும் புண்ணியம் இல்லை.
இவங்க பாசம் மட்டும் தான் வைப்பாங்க.
ஆமா, இவங்க மூ ரொம்ப பாசம் வச்சிருக்கிறேன் அப்படின்னா அவங்க சின்ன வயசுல இறந்துடுறது,
ம்.
இல்ல அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறது, ஏதாவது ஒண்ணு இருக்கும்.
ம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாவம் கஷ்டப்படுறான் என் தம்பி, என் தங்கச்சி ரொம்ப கஷ்டப்படுது, ஏன்னா எங்க அக்கா ரொம்ப கவலையா இருக்கு, இப்படி சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள்ல வந்து ஏதோ ஒரு குழப்பங்களை வந்து அந்த கும்பத்துக்கு கொடுக்காம போறது அது இருக்கு.
ஒரு கசப்பு கொடுக்கும்.
ஏன்னா விரையாதிபதி போய் மூணாம் இடம்.
மூணாம் இடத்துல
அப்போ ஒரு தங்கச்சி இறந்துருச்சு, ஒரு தம்பி இறந்துட்டாரு, ஒரு சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க அப்படிங்கிறவங்க, இல்ல உறவுகள்ல பலம் இல்லைன்னு சொல்றவங்க கும்பத்துல இருக்காங்க
இருந்தும் பயனில்லை.
அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
சிறப்பு சிறப்பு.
இரண்டாம் அதிபதி உங்களுக்கு குரு வீடு.
ம்.
எப்பவுமே காசு பணம் இல்லைன்னா இவங்களால வாழ முடியாது. அங்க சுக்கிரன் வேற உச்சமாகறான். கண்டிப்பா இருக்கிறதுக்கு இடம், நிலம், வீடு, வாகனம், துணிமணிக, போட்டுக்கிறதுக்கு உடுப்பு, இதுக்கு குறை இருக்காது.
சூப்பர்.
ஏன்னா நாலாம் அதிபதி ரெண்டில் உச்சம்.
ம்.
இவங்க என்னைக்கு இருந்தாலும் ஒரு சொத்துல வில்லங்கம், ஒரு நெருக்கடி சம்பாதிக்காத கும்பமே கிடையாது. ஏன்னா நாலாம் அதிபதி சொத்துக்கானவன் போய் ரெண்டுல உச்சம் பெற்று எட்டாம் இடத்தை பார்த்துருவான். அப்ப நாலு சொத்து, ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு, எட்டாம் இடம் லாக். நிறைய பேர் இடம் வாங்கி போட்டு ஒரு வீடு கட்டி வச்சுட்டு பாதியிலே நிற்கிது, அந்த இடம் விற்க முடியல, அந்த இடத்துனால எங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இவங்க எங்க போகணும் தெரியுங்களா? அந்த இடம் விற்க முடியாதவங்க கும்பராசிக்காரங்க தனுஷ்கோடி போகணும்.
ம். ம்.
தனுஷ்கோடி போய் அங்க தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அந்த விற்க முடியாத இடத்துக்கு தெளிச்சு விடணும். ஏன்னா தனுஷ்கோடி ஏற்கனவே அழிந்த இடம். என்ன இடம்?
அழிந்தடம்.
அப்ப இவங்களுக்கு நாலாம் அதிபதி போய் உச்சமாகிற இடம் தனுஷ்கோடி வீடான மீனம்.
ம். ம்.
அங்க போய் தீர்த்தம் எடுத்துட்டு வந்து தெளிச்சா அது அழியுமா அழியாதா?
ம். கண்டிப்பா
எப்படி லாஜிக்? இப்படி நம்ம கிளைண்ட்டுக்கு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
நீங்க ஏதாவது போங்க, அப்படியே முருகரை போய் கும்பிட்டுட்டு வாங்க, இடம் விற்கலையா, ஆ சரி, நீங்க அந்த பூமிநாதர் சாமி போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு. எப்படி நம்ம பூமிநாதருக்கும் போறதுக்கும் லாஜிக் இருக்கு, ஸ்ரீமுஷ்ணம் போறதுக்கும் லாஜிக் இருக்கு.
ம்.
நிறைய லாஜிக் பரிகாரம் தான் ஜெயிக்கும் நீ வர்ற காலத்துல. ஏன்னா ஜோதிடர்கள் வந்து எஃபிஷியன்சி இல்லை, பிரசன்னம் கத்துக்கல, கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல முடியலன்னா ஃபீல்டில் நிலைக்க மாட்டாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்தா பெரிய விஷயம்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவன் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
ஊர் சொல்ல வேண்டும்.
அதான் லைஃப் வாழ்ந்ததுக்கு அடையாளம். ஜோசியம் சொல்றது பிரச்சனை இல்லை, நல்லா சொல்லணும். டெய்லி ரெண்டு பேர்த்துக்கு பாருங்க, முறையா பார்க்கலாம், அவங்களுக்கு கரெக்டாக கைட் பண்ணலாம். இதை செஞ்சா போதும்.
சிறப்பு சிறப்பு.
என்னோட கருத்து இதுதான்.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆமாம், நிறைய பேர் ஜாதகம் பார்க்கறதுக்காக அப்ரோச் பண்றாங்க.
ம்.
இது நான் பார்க்கறது வந்து ஆள் வச்சு பார்க்குற வேலை இல்லை. நான் ஒரே ஆள் தான் பார்க்கணும்.
ஒரே ஆளை பார்க்கணும்.
என்னால் அத்தனை பேர்த்துக்கு சொல்ல முடியறதில்லை. அதனால யாராவது புக் பண்ணால் கூட ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிரும், லேட்டாகி தான் பார்க்குற நிலைமையில் இருக்குது. அதுக்காக நான் பெரிய ஆளோ பெரிய ஜோசியர்னு என்னை சொல்லிக்கவே விரும்பல. உங்களுக்கு அவசரம் அர்ஜென்ட்டுன்னு ஏதாவது பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் யாராவது தெரிஞ்சவங்ககிட்டயோ குடும்ப ஜோதிடர்கிட்டயோ நீங்கள் போய் பார்த்து சந்தோஷமாக உங்களை சரி பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம் எனக்காகலாம். ஏன்னா ஏதாவது ஒரு அவசரத்துக்காக வெயிட் பார்க்கணும்னு நிர்பந்தம் இருக்கலாம்.
ம்.
அது எனக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு, ஏன்னா நான் தான் சொல்லணும், ஒரு ஆள் தான் நான் எத்தனை பேர்த்து தான் பார்க்கறது, பார்க்க முடியாது. இது புரிஞ்சுக்குவாங்க மக்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அப்படி. அப்ப ரெண்டாம் அதிபதி குரு போய் ஆறாம் இடத்துல உச்சமாகிறார்.
ம்.
எப்பவுமே இவங்க வந்து ஒரு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, வட்டி கட்டுறது, கடன் நெருக்கடி, பேச்சுனாலேயே இவங்க உறவை கெடுத்துக்குவாங்க. வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுறது. எவ்வளவு கடன், எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு வம்பு வழக்கு இருந்தாலும் இவங்க மீண்டு வெளியில வந்து பதினொன்னு குடைவுன்னு ஆறு உச்சம்,
ம். ம் ம் ம்.
ஆறு வழக்கு, கடன் நோய், பதினொன்னு நிவர்த்தி, வெற்றி. அப்ப யாருக்கெல்லாம் பதினொன்னு ஆறு தொடர்பு இருக்கோ அவங்கள எதிரிகளை வெல்லுவார்கள்.
ம்.
எதிரிகளை குறிப்பா தனுசு லக்னக்காரங்க எதிரிகளை வெல்லுவாங்க.
வெல்வார்கள். ம்.
ஏன்னா அவங்களுக்கு பதினொன்னு ஆறு தொடர்பு. அந்த தனுசு லக்னக்காரங்க, மிதுன லக்னக்காரங்க எதிரிகளை வெல்லுவாங்க.
ம்.
அவங்களுக்கு பதினொன்னு ஆறு தொடர்பு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. இங்க தனுசுலையும் மிதுனத்துல யார் இருக்காங்கன்னு பாருங்க. ஒண்ணு ஸ்ரீராமர், இன்னொன்னு ஆஞ்சநேயர். நீ எதிரி வெல்லணும்னா ராமரை புடி ஆஞ்சநேயர் புடின்னு அங்கேயே சொல்லுது. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? ராமர், ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
அப்ப ராமேஸ்வரம் போய் குளிச்சுட்டு ராமநாத சுவாமி பார்த்துட்டு நீங்க வந்தீங்கனாலே எதிரிகள் ஆஃப் ஆயிருவாங்க. இந்த லாஜிக்கெல்லாம் யாராவது சொல்லி தருவாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் கிளாஸ் எடுக்கிறேன், கிளாஸ்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆனாலும் பொதுமக்கள் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கும் சொல்றோம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட். அப்போ கிளைண்ட்டுகளுக்கு நம்ம இதை கொடுக்கணும்.
ம்.
கொடுத்தா நமக்கு ஒரு பலம், ஒரு வளர்ச்சி. அவங்களும் நல்லா இருப்பாங்க. அவங்க நல்லா இருக்கும்போது நம்மளும் நல்லா வச்சுக்குவாங்க. இதுதானே உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை தான் பண்ணணும். அதுக்கப்புறம் மூணாம் அதிபதி செவ்வாய், அங்க சனி நீசமாகிறார்.
ம்.
இவங்க முயற்சி ஒரு தடவைக்கு பத்து தடவை எடுக்கும்.
ம்.
மூணு கூடைய செவ்வாய் நீசமாகிற இடம் ஆறுல.
ம்.
அப்ப இவங்க இளைய சகோதர சகோதரிகளுக்கு உறவு குறைவு, பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ஒன்று வரும். டாக்குமெண்ட் ரெக்கார்ட்னால இவங்க நிறைய வில்லங்கங்கள், வழக்குகளை சந்திப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனையா இருப்பான். கும்பம் அவன் மூஞ்சி காட்டுறது, நீ ஏன் என் வீட்டுக்கு பக்கத்துல வந்தேங்கிறது, அவன் முறைச்சு முறைச்சு பார்க்கறது, இதெல்லாம் இருக்கும். கும்பத்துக்கு ஈஸியாக வந்துடும் பக்கத்து வீட்டு பிரச்சனை. அதே போல மூணாம் அதிபதி உச்சமாகிற இடம் பன்னெண்டாம் இடம்.
ம்.
பன்னெண்டாம் இடம். அப்ப இவங்க வாங்கின முதல் சொத்தை வித்து ரெண்டாவது சொத்துல இருந்தா வளருவாங்க, ஜெயிப்பாங்க. நாலாம் இடத்துல சந்திரன் உச்சம், ஆறு குடையவன் நாலு உச்சம்.
ம்.
இவங்களுக்கு வாடகை வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு.
அதிக வாய்ப்பு இருக்கு.
கும்பத்தோட அம்மாவுக்கு கடைசி காலத்துல ஹெல்த் பாதிக்கும். அவங்களுக்கு இப்ப இருந்தே ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கிட்டே வரணும். ஆனா ஆறு நாள் தொடர்ந்து கும்பத்தோட அம்மா வீட்டுல யாராவது அரசு பணி, அதாவது இவங்க கும்பராசிக்காரங்களோட தாயாதி வர்க்கத்துல யாராவது அரசு பணி, உள்ளூர் பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க இருப்பாங்க.
ம். ம்.
நாலு ஆறு பத்து தொடர்பு அப்படி எல்லாம் இருக்கு. அவங்க மேல அந்த அரசியல் இருந்தாலும் அவங்களுக்கு வம்பு வழக்காகி, அரசு வேலையில் இருந்தால் டீ ப்ரொமோட் ஆகி பிரச்சனையும் நடந்திருக்கும். இது கும்பத்துக்கு இயற்கை, ஒன்றும் மாறாது. அஞ்சாம் இடம் புதனோட வீடு. இயற்கையாகவே அறிவாளி, ஞானிகள், புத்திசாலிகள். இவங்கெல்லாம் பாருங்க, இந்த செய்வினை இருக்குதா, மந்திரம் தந்திரம் பண்ணிக்கலாமா, பூஜை பண்ணிக்கலாமா, மந்திரிச்சு போடலாமா, சுத்தி போடலாமா, வீட்டுல கருடகலங்கு கட்டிக்கலாமா, ஆஹ் கத்தாழை கட்டி விடலாமா, வீட்டுல ஏதாவது கட்டி தொங்க விடும்போது நமக்கு துஷ்ட சக்திகள் அணுகாதா, இந்த சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா.
ஏன்னா எட்டாம் இடம் தான் அமானுஷ்யம், அஞ்சாம் இடம் மனசு.
ம்.
அஞ்சுக்கும் எட்டு கூடையும் ஒரே ஆளு புதன். அப்ப இவங்க உள்ள மனசு அமானுஷ்யத்தை நம்புமா நம்பாதா?
கண்டிப்பா வரவேற்கும்.
வரவே இருக்கும். கரெக்டான வார்த்தை. ஓ, நமக்கு அது இருக்குமோ இது இருக்குமோ, செய்வனை பண்ணிவிட்டானுங்களோ, வச்சுட்டாங்களோ, அவனே வைப்பானா அவனே எடுப்பானா, சொல்றாங்களா இல்லையா, அது மாதிரி வச்சுட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறதும் இதுல வந்துடும்.
வச்சுட்டாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. சிறப்பு.
ஆறாம் இடத்துல குரு உச்சம்.
ம்.
இவங்களுக்கு மறைமுக எதிரிகள் தான் அதிகம். சமுதாய மதிப்பு மிக்கவங்களே எதிரியா மாறிடுவாங்க. யாரு வந்து மிதுனத்தை கும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரே ஒரு பிளஸ் இருக்குது, பங்காளிகள் கொஞ்சம் ஒத்துமையா இருப்பாங்க.
ம்.
எப்படி ஆஹ் ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுன்னா கடுப்பா தான் வந்து நிப்பான், ஐயோ நல்லா இருக்கானே அப்படின்னு தான் வந்து நிப்பா.
பங்காளிகள்.
ஆனா ஒத்துமையா இருப்பாங்க, ஒத்துமையா காட்டிக்குவாங்க. அது ஒரு பலம். ஆறுக்குடையவனே இவருக்கு சந்திரன். அவர் நீசமாகிற இடம் பத்தாம் இடம்.
ம்.
தொழில்னால போராடாம வராத கும்பமே இல்லை. ஒரு பக்கம் இழந்து கெட்ட பேராகி அவச்சொல் அசிங்கத்தை சம் சம்பாரிச்சு வட்டி கட்டி ஒண்ணும் இல்லாம ஊரை விட்டே போய் இவன் முடிஞ்சு போயிட்டான்னு பேரை வாங்கும் போது அப்படி வந்து விஸ்வரூபம் எடுத்து ஒருத்தன் நிப்பான் பாருங்க. அந்த நிக்கிற ஒரு ஒரு ராசி தான் கும்பம். அப்படி தெம்பா வந்து நிக்கும். பெரிய விஷயமா இல்லையா?
ஓ, மிகப்பெரிய விஷயம் ஐயா.
ஆஹ்
ஒரு வீழ்ச்சியை சந்திச்சு உச்சத்தை தொடர்றது.
அதே போல கும்ப ராசிக்காரங்களை நீங்க மேக்சிமம் நம்பலாம்.
ம்.
அவங்க நம்மளை நம்பிட்டாங்கன்னா நம்மளுக்கு உயிரே கொடுத்து உள்ள நின்று நம்மளுக்காக காப்பாற்றுவாங்க.
அத பொதுவாக சொல்லுவாங்களே, Kumbam வந்து மனசுக்குள்ள எல்லாமே இருக்கும், அடக்கி வச்சிருக்கும் ஒரு குடம்.
ஆஹ் Kumbam ஒரு குடம்,
ம்.
உள்ள இருட்டு, குடம் உள்ள இருட்டு.
இருட்டு.
இவங்க வாழ்க்கை ஒரு இருட்டு தான். மற்றவங்களுக்கு பயங்கர உதவியா இருப்பாங்க, கடவுள் பக்தி என்ன, ஆனா உள்ள பாத்தீங்கன்னா ஒரு இரு இருட்டு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த கும்பத்தோட வேலை.
சீக்ரெட்ஸ்.
ம் Kumbam அவ்வளவு சீக்கிரம் இவங்க கிட்ட இருந்து நீங்க எந்த விஷயத்தையும் வெளியில வாங்க முடியாது. நீங்க அவர் திட்டுறாரா, நம்மளை பகைச்சிக்கிட்டாரா, இல்ல சந்தோஷமா இருக்கிறாரான்னு கண்டுபிடிக்க முடியாது. இவங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி நீசமாகிற இடம் பத்தாம் இடம். அப்ப தொழிலில் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ம்.
கடனாளி ஆகாம யோசிச்சு நிதானிச்சு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போகாம பண்றது நல்லது.
ம்.
ஏழாம் இடமே சூரியனோட வீடு.
ம்.
மனைவி நல்ல நிர்வாக திறமை, இல்லை கணவர் நல்ல நிர்வாக திறமையுடையவர், உறவுகளுக்குள்ள ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆனவங்க, மற்றவங்களோட கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் இழுத்து போட்டு செய்யறது, இதெல்லாம் இவங்க கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியா இருந்தால் கணவனுக்கு வந்து அந்த ஃபேமிலிக்கு வந்து இவங்க கொஞ்சம் ஒத்துழைப்பாங்க.
ம். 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 ஒரு புகழ் கிடைக்குமா ஐயா வந்ததுக்கு அப்புறம்?
ஆமா, புகழ் தான் அதுல.
ம்.
ஏன்னா ஏழாம் இடமே சூரியனோட வீடு தானே, புகழ் கிடைச்சிரும் கண்டிப்பா.
சூரியனா இருக்கு.
அதே போல ஏழுக்குடையவன் சூரியனா இருந்து இருக்கிறனால எலியும் புடையுமா தான் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா இது சனியோட வீடு, இது சிம்மத்தோட வீடு, சூரியனும் சனியும்.
ம். சூரியனோட
கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க? எலியும் புனையுமா இருப்பாங்க.
வா.
அப்புறம் கொஞ்ச நாளுக்கு சந்தோஷமா இருப்பாங்க, அப்புறம் பெரிய சலிப்பு சங்கடங்கள் வரும்.
நான் வெளியில வரும்போது உனக்கு தெரியாதுங்க ஐயா, உள்ள இருக்கும்போது.
உள்ளதான் தெரியும். அப்புறம் ஏழு குடையவன் நீசமாகிற இடமே ஒன்பதாம் இடம்.
ம்.
ஏழு ஒன்பது, ஒன்பதாம் இடம்ங்கிறது உங்களுக்கு பாக்கியம், புகழ். அப்போ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு போராட்டத்தை சந்திச்சு அந்த பாக்கிய புண்ணியங்களையெல்லாம் அப்புறம் தான் அடைவாங்க. இந்த கல்யாணம் பண்ணிட்டாலே இவங்க வெளியூர் போறது, இடம் மாறி குடியிருக்கிறது, தள்ளி போறதெல்லாம் நடந்துரும் இயற்கையா.
ம்.
அப்படி நடந்துருச்சுன்னா அது அதிர்ஷ்டம். அப்படி நடந்துருச்சுன்னா அதிர்ஷ்டம்.
அது அதிர்ஷ்டம்.
இவங்க எங்க குடியிருந்தாலும் பக்கத்துல ஒரு காலி மனை,
ம்.
வீதி, பக்கத்துல காலி இடம் கிடக்குங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல தான் வாழ்வாங்க. அப்படி வாழாம இவங்களால இருக்க முடியாது. பக்கத்துல கோயில் இருக்கிறது, வீடே கோயில் மாதிரி இருக்கிறது, குலதெய்வத்தை ரொம்ப நேசிக்கிறது, இதெல்லாம் Kumbam.
ம். சிறப்பு.
ஆமா. எட்டாம் அதிபதியே புதன், அவர் நீசமாகிற ரெண்டாம் இடம். எட்டுங்கிறது ஆயில், ரெண்டுங்கிறது வருமானம். எட்டு அங்க ரெண்டாம் இடத்துல தான் நீசமாகிறார் குடும்பத்துல. ஆயில்காரகன் குடும்பஸ்தானத்தில் நீசம். அப்ப இவங்க குடும்பத்துக்குள்ள அற்பாயில்ல போனவங்க இருப்பாங்க. அந்த ஆயில் நிறைவடையாம ஒரு எண்பது எண்பத்தஞ்சு எல்லாம் இல்லைங்க, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு, நாற்பது நாற்பத்தஞ்சு, ஐம்பது ஐம்பத்தஞ்சு இதுக்குள்ள ஒரு அற்பாயில்ல போனவங்க இவங்க ஃபேமிலியில இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு கண்ணு பிரச்சனை, சளி பிரச்சனை, பல் பிரச்சனை, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை, பித்தப்பை, யூரினரி தொந்தரவு, கல் அடைப்பு, இதனால கஷ்டப்படுறது. ஆண்களாக இருந்தால் தலைமுடி உதிர்வு, கண் பிரச்சனை, பல் பிரச்சனை, இதெல்லாம் வர்றதெல்லாம் வந்துடும். இவங்க ஒரு கஷ்டத்தை சந்திப்பாங்க. அதே போல இவங்க சில நேரங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது.
ம்.
கமிட்மெண்ட்டை நிறைவேற்ற முடியாது, போராடுவாங்க, அது அது இருக்கும். அப்புறம் ஒன்பதாம் இடத்துல சனி உச்சமாகிறார். ஒன்பதாம் இடத்துல ஆஹ் கண்டிப்பா நாற்பத்தஞ்சுக்கு மேல வளர்ச்சி, நாற்பத்தஞ்சுக்கு மேல எஸ் ஒரு முன்னேற்றம் உண்டு.
சனி உச்சம். ம் வளர்ச்சி.
இவங்களுக்கு இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்து, சுகம், ஆடை, ஆபரணம், குழந்தைகள், பேரம் பேத்தி எல்லாமே கொடுத்துரும் கிரகம். கும்பத்துல பிறக்கிறது யோகம்தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப சனி போய் அங்க உச்சமாகிறார். சனி உச்சமானா தொண்ணூறு வயசு நூறு வயசு வாழ்ந்தவங்களும் இருப்பாங்க கும்பத்தில். தொண்ணூறு வயசு வாழ்ந்தவங்க தந்தை வர்க்கத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்கா வாழ்ந்து இறந்தவங்களையும் சொல்லலாம் கும்பத்துல.
நூறு வயசு
பத்தாம் இடங்கிறது தொழில், அது பன்னெண்டுல வந்து உச்சமாகுது. இவங்களுக்கு முதல் தொழில் சிறப்பு தர்றதில்லை, ரெண்டாவது தொழில் தான் உயர்வை கொடுக்கும்.
அந்த ஃபர்ஸ்ட் தொழில வாஷ் அவுட் ஆயிருங்களா ஐயா?
ஆமாங்க, தொந்தரவாகி தான் வர்றாங்க.
ம் ம்
ரெண்டாவது தொழில் சிறப்பை கொடுக்குது. ஏன்னா பன்னெண்டுல போய் உச்சமாகறான்.
ம் ம்
பத்தாம் இடம் முதல் தொழில், பன்னெண்டாம் இடம் ரெண்டாவது தொழில். பத்துக்குடைய செவ்வாய் எங்க போய் உச்சமாகறான்? பன்னெண்டுல தான் உச்சமாகறான். அப்ப அங்கதான் வந்து இவங்களுக்கு காசை கொடுக்குது. அப்ப இவங்க ஒரு தொழில் வச்சிருந்தா கூட இன்னொரு தொழில் அடிஷனலா ஏற்படுத்திக்கிட்டு அதை டெவலப் பண்ணும்போது வளர்ச்சி இருக்கும்.
பில்ட் பண்ணிக்கணும்.
இது பொது கருத்து. இதை பண்ணிட்டாங்கன்னா பலம். முருகருக்கு அபிஷேக அர்ச்சனை பண்ணும்போது தொழில் சூப்பரா இருக்கும்.
ம் அபிஷேகம்
முருகருக்கு அபிஷேக அர்ச்சனை பண்ணிட்டே வந்தாங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். சித்தர்கள் வழிபாடு பண்ணும்போது தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். பத்தாம் இடத்துல சந்திரன் நீசமாக, தவறான முடிவுகளால், பேராசையால் பிரம்மாண்டமாக களத்தில் இறங்குவதால் பிரச்சனை. சிலரெல்லாம் வந்து அம்மா சத்தத்துக்கு போக முடியல, அப்பா சத்தத்துக்கு போக முடியல, முக்கியமான உறவுகள் இறந்துட்டாங்க, அதுக்கு என்னால கலந்துக்க முடியும். ஒரு கருமத்தில் கலந்து கொள்ள தடை.
ம் ம் ஒரு கர்மத்தில்
எது கலந்து கொள்ள தடை. யாராவது ஒருத்தர் முக்கியமான இறந்தவங்களுக்கு இவங்க போக மாட்டாங்க, போயிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கும்பம் இருக்குது, அவங்க தந்தையார் இறந்ததுக்கு அவர் போகல, தந்தையார் இறந்ததுக்கு போகல.
ஓ
அப்புறம் அவரே போய் தனியாக நான் பண்ணிட்டேன், கருமாதி பண்ணிக்கிட்டேன், கருமம் செஞ்சு கரெக்டாக சரி பண்ணிக்கிட்டேன், அந்த கருப்பை கழிச்சுக்கிட்டேன். என்னன்னா தாய் தந்தையர் ரொம்ப முக்கியம். ஆனா கும்பத்துக்கு என்ன சொல்லுது, அந்த சூழ்நிலையை ஏற்படுத்துறது இல்லை, ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு கசப்பை கொடுக்கதான் செய்யுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. பதினோராம் இடமே குருவோட வீடு. இவங்க குழந்தைக்கு பிறந்ததுக்கு அப்புறம் லாபம், முன்னேற்றம், வளர்ச்சி, புகழ், பெருமை இதெல்லாம். இவங்களுக்கு குழந்தையால மனக்கசப்பு, குழந்தை கீழே விழுந்துருச்சு, குழந்தை வந்து ஹாஸ்டல்ல இருக்கு பிரிஞ்சு, குழந்தை டெவலப் ஆகலை, முன்னேற்றம் இல்லை, ஒரு குழந்தை கரு அழிஞ்சிருச்சு, ஒரு குழந்தை இறந்துருச்சு, பிறந்து இறந்துருச்சு, இப்படி இல்லை குழந்தை கொஞ்ச நாள் வளர்ந்துக்கிட்டே இருந்து இறந்துருச்சு, இந்த சோகம் இவங்களுக்கு.
ம் ம்
சோகங்கள் இல்லாத நாள் எனக்கு இல்லை என்று ஒரு பாடல் கூட இருக்கு. அந்த மாதிரி கும்பம் ஒரு சோகத்தோட வாழக்கூடிய ராசி. வெளியில வேணா சிரிச்சுக்கிட்டு இருக்கும். சில நேரம் நைட் அப்படியே படுத்து பதினோரு மணிக்கு மேலே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்படி தலை கை வச்சு படுத்துட்டு திங்க் பண்ணும்போது அப்படியே இந்த கண்கள்ல இருந்து அப்படி கண்ணீர் இப்படி ஓடும்.
கடந்து வந்த பாதைகள்
ஆமா, தலையணையெல்லாம் நனைஞ்சிரும். கடந்து வந்த பாதையை நினைச்சு நனைஞ்சிரும் அந்த இடம். அப்படி ஒரு உருக்கமாயிரும். பிரபஞ்சமே அழுகும் சில நேரம். ஏன்னா கும்பம் அப்படிப்பட்ட ராசி. கும்பராசி மட்டும் கூட இருந்துச்சுன்னா உங்களுக்கு கடவுளே கூட இருக்கிற மாதிரி, சாமியே கூட இருக்கிற மாதிரி.
ஏன்னா சதய நட்சத்திரம் அங்கதானே இருக்கு. ராஜராஜ சோழன் கோயில்.
புகழ் புகழான ராஜராஜ சோழன். சதய நட்சத்திரம்ங்கிறது ராஜராஜ சோழன். தஞ்சை பெரிய கோயிலை கட்டின அற்புதமான மகானவர். என்னுடைய நம்மளுடைய பாட்டன் சார் அவர் இல்லையா?
கண்டிப்பாங்க.
நாம வந்து அவர் ஒரு கடவுளை தான் பார்க்குறோம் சார். இன்னைக்கு ஃபாரினர்ஸு உலகம் பூரா இருந்து
இன்னைக்கு வியப்புல தான் சுத்திட்டு இருக்காங்க.
பெரிய கோயிலை வந்து வியந்து தானே பார்க்குறான். என்னமா கட்டியிருக்கிறான் ஐயா.
அது எப்படி
இன்னைக்கு இவ்வளவும் பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழன் தனக்குன்னு ஒரு சிலையை கூட அமைச்சிக்கல பார்த்தீங்களா? நான் இப்படித்தான் இருந்திருப்பேன் அப்படின்னு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அதே தான் கும்பராசியில யார் பிறந்தாலும் தனக்குன்னு இல்லாம மற்றவர்களுக்காக வாழ்றாங்கன்னா அது கும்பம் தான். கா எனக்கு தெரிஞ்ச கும்பம்ல ஒரு பெண்ணு பிறந்துட்டாங்கன்னா சமைச்சு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஆக்கி போட்டு மூணு மணிக்கு உட்காந்து முகங்கள்லாம் கழுவிட்டு இந்த வேர்வையெல்லாம் தொடச்சிட்டு அக்கடான்னு உட்காந்து இந்த மிச்சம் மீதி இருக்கிறத சாப்பிட்டு பெருந்தன்மையாக மற்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுற ஒரு ராசி இருக்குன்னா கும்பம் தான். அதெல்லாம் மறுக்கவே முடியாது. இது யார் கும்பமாக இருந்தாலும் கீழே அவங்க வந்து நினச்சி பார்ப்பாங்க, ஆமாம் கரெக்ட் கரெக்டாக பேசியிருக்காரு அப்படி. பன்னெண்டாம் இடமே வந்து சனியோட வீடு. அங்கே செவ்வாய் உச்சம், குரு நீசம்.
ம்.
கடைசி காலத்துல பொருளாதாரத்தை இழந்து வாழ்றது கும்பம். அப்போ என்ன பண்ணணும்? கும்பம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் யாருக்கிட்டையும் போய் கடைசியில் நிற்க மாட்டீங்க.
முடியும்.
ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்வீங்க. கும்பமே வந்து கும்பகோணம் தான். கும்பமே ம் அப்போ கோயில் வீடு, கோபுர வீடுன்னு நம்ம சொல்லி பேசியிருக்கிறோம்.
கும்பகோணம்.
அப்போ கோபுர வீடுங்கிறது கோயில் வீடுங்கிறது நம்ம பேசுனதுல கும்பகோணம்ங்கிறது கும்பராசிக்கு ஆதி கும்பேஸ்வரர் கோயில் தான் ஃபர்ஸ்ட் கோயில். அப்போ அங்கே கும்பகோணத்தில் இத்தனை கோயில் வந்ததுக்கு இப்போ அர்த்தம் புரிஞ்சுதா?
வா.
காரணம் தெரிஞ்சுதா? அப்போ கும்பராசிக்காரங்க யாராவது வந்து கோயில் கட்டுறாங்க அப்படின்னா அது புகழா நிற்கும். கும்பராசியில பிறந்தவங்க யாராவது கோயில் கட்டுறவங்களுக்கு ஒரு பணம் கொடுக்குறாங்க, முன்னாடி நின்று நடத்தி கொடுக்குறாங்கன்னா அந்த கோயில் உயரத்துல போய் நிற்கும். இப்படி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் கும்பத்தில் இருக்கு. அவர்கள் கும்பம் என்றுமே சிங்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. உள்ள இருக்கிற விஷயத்தை டீகோட் பண்ணி அற்புதமா நம்ம நேயர்களுக்காக சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த ராசியை பார்க்கலாம். நன்றிங்க.
நன்றி.